திருச்சிற்றம்பலம். திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தங்கை மங்கை மருகனை மாணிக்க பண்டிதனை செங்கமுயில் அன்னக்கொடி சீமானை எங்கும் பரவா நெறிகாட்டும் ஏராளம் தன்னை மறவா திருமணமே. ஆதாரமாகிய மாணிக்க வாசகர் பாதார விந்தம் பணிவோம் பண்டு செய்த தீதான பாவங்கள் எல்லாம் தீர்ந்து ஞான உதயம் வந்து கூடிடுமே. திருச்சிற்றம்பலம். இன்று ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய வரலாற்றினை பற்றி பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையிலே ஒருவரான ஏயர்கோன் கலிகாம நாயனார் சோழ வள நாட்டிலே திரு பெருமங்கலம் என்னும் ஊரிலே அவதாரம் செய்கிறார், பிறக்கிறார். அவர் வந்து திருப்ப திருப்பெருமங்கலம் அப்படின்னு சொல்கிற ஊர் வந்து திருப்புன்கூர்லேருந்து ஒரு மைல் தூரத்திற்கு இருக்குது இந்த ஊர். திருப்புன்கூரில் வந்து ஒரு மிரிய பெரிய சிவாலயம் ஒன்று உள்ளது. அந்த சிவாலயத்திலே வருகின்ற அடியார்களுக்கு தொண்டு செய்வது, அவர்களுக்கு வேண்டிய அனைத்து பணிகளையும் செய்து கொடுப்பது, அப்புறம் அங்கிருக்க சிவபெருமானுக்கு பணி செய்வது அப்படின்ட்டு சிவபெருமானிடத்திலே அவ்வளோ அதீத ஒரு அன்பு பக்தி வைத்திருந்தார் இந்த ஏயர்கோன் கலிகாம நாயனார். இவர்கள் வந்து சோழ வளநாடு என்றால் நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், அந்த காவிரி பாயும் காவிரி நதி பாயும் கரையோரம், நதி பாயும் இடத்தில் உள்ள ஊர்கள், வளம் பொழி வளம் மிக்க வளம் பொருந்திய பொருந்திய நாடுகள், ஊர்கள், வளம் பொருந்திய ஊர்கள். இந்த சோழவள நாட்டிலே கலிகாம க கலிகாம நாயனார் உடைய சோழ பட படை மன்னர்களுக்கு தளபதியாக இவர்களுடைய பரம்பரை இருந்து வந்தது. அதாவது சோழ பட படைகளுக்கு தளபதி, படை தலைவர்களாக, படை தலைவர்கள் தளபதின்னு சொல்லலாம், சேனாதிபதினு சொல்லலாம். இப்படி படை படை தளபதியாக இவர்களுடைய பரம்பரை இருந்து வந்தது. அந்த பரம்பரை இதில் அவதாரம் செய்தவர் தான் ஏயர்கோன் கலிகாம நாயனார். இவர் வந்து அங்குள்ள திருப்புன்கூரில் உள்ள ஆலயத்தில் உள்ள சிவ ஆலயத்தில் உள்ள வருகிற அடியார்களுக்கும் அங்கே ஆலயத்திலே மிகவும் தொண்டு செய்து சிவபெருமானை மிகவும் அதீத அன்போடு வழிபட்டு வழிபாடு செய்து கொண்டிருந்தார். இவருக்கு வந்து இவருடைய செல்வமே என்னதுன்னு இவர் நினைக்க நினைப்பாருன்னா, அது சிவபெருமானுடைய திருநீரையே அவருடைய செல்வமாக நினைக்கக்கூடியவர். படை தளபதி அப்படின்னா அவர்கள் எவ்வளவு செல்வம் பொருந்தியவர்களாக இருப்பார்கள். ஆனாலுமே அவருக்குடைய செல்வம் என்னது அப்படின்னா சிவபெருமானுடைய திருநீரே தன்னோடது தன்னுடைய செல்வம் என்று நினைக்கக்கூடியவர். அப்போ அவர் எவ்வளவு தூரம் சிவபெருமானிடத்திலே அன்பும் பக்தியும் கொண்டிருப்பாருன்னு நமக்கு இதிலேயே தெரியுது.
இப்படி அவருடைய பணியை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு சமயம் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து பரவை நாச்சியாருக்கு வந்து சுவ சிவபெருமானையே தூதாக அனுப்பிய செய்தியை இவர் கேள்விப்படுகிறார். கேள்விப்பட்டதுமே இவருடைய மனது என்ன ஆகுதுன்னா, ரொம்ப அந்த செய்தியை அவர் வந்து யார் மூலியமாக கேள்விப்பட்டிருக்கிறார். அவருக்கு மனசு ரொம்ப வந்து வேதனை அடைகிறது. சிவபெருமான் எவ்வளோ பெரிய சு சுவாமி, உயிர் ஜன இந்த உலகத்தை ஆளுகின்ற பரம்பொருளுக்கு பரம்பொருளாகிய சிவபெருமானையே தன்னுடைய ஒரு வேலையாளாக நினைத்து தூது அனுப்பியிருக்காரே, ஒரு பெண்ணிடத்திலே தூது அனுப்பியிருக்காரே, அப்போ வந்து இவர் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து ரொம்ப அவர்கிட்ட ரொம்ப கோபம், அவருக்கு மேலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மேலே ரொம்ப கோபம், அவருக்கு மேலே ரொம்ப ஒரு கோபமும் ரொம்ப தீர முடியாத ஒரு கோபத்திலையும் வேதனையிலையுமே இருக்கார் இவர். இவ்வளோ பெரிய பரம்பொருளாகிய சிவபெருமான் இப்படி தூது அனுப்பியிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வேலையாளாக அவர் நினைத்திருக்கிறாரே அப்படின்னு அவருக்கு ரொம்ப வேதனையில் அந்த சு சுந்தரமூர்த்தி சுவாமிகளை என் வாழ்க்கையில் நான் கண்ணால் கூட நீ காணக்கூடாது அப்படின்ட்டுலாம் அவர் ரொம்ப அவருக்கு மேலே ஒரு வெறுப்பாகவே இருக்கிறார். அவ்வளோ ஒரு வெறுப்பு சுந்தரமூர்த்தி சுவாமிகள்கிட்ட. அப்படி அவர் இருக்கிற நேரத்தில் இவர் இவ்வளோ வெறுப்படைந்து இருக்கிறார் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து இந்த செய்தியை வந்து கேள்விப்படுறார். கேள்விப்பட்டு இவர் வந்து எவ்வளோ பேரும் புகழும் பெற்ற பேரும் புகழும் பெற்ற சிவபெருமான் அடியார்களை துதிக்கின்ற, சிவபெருமான் அடியார்களுக்கு பணி செய்கின்ற ஒரு அடியார், அவர் வந்து என்னை இவ்வளவு தூரம் வெறுக்கிறாரே, இதற்கு நான் ஆளாகி விட்டேனே அப்படின்ட்டு மனம் ரொம்ப வருத்தம் அடைகிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். வருத்தம் அடைஞ்சு அவர் என்ன செய்கிறாருன்னா, தினமும் சிவபெருமான்கிட்ட போய் ஒரு விண்ணப்பம் செய்கிறார். சுவாமி, என் நான் வந்து வந்து உங்களை வந்து ஒரு நண்பனாக ஒரு தோழனாக ஏற்றுக்கொண்டு தான் என்னோட எனக்கு வந்து தூது போக சொன்னேன் பரவை நாச்சியாருக்கு. ஆனால் அது வந்து தவறாகி விட்டதோ, எனக்கு மனம் ரொம்ப வேதனைப்படுகிறது, அதனால் எனக்கு இது கண்டிப்பாக ஒரு தீர்வு நீங்கள் தந்தே ஆகணும் அப்படின்னு தினமும் போய் சுவாமிகிட்ட அவர் என்ன செய்கிறார், ஒரு விண்ணப்பம் செய்கிறார். தீர்வு தந்தே ஆகணும், நான் செய்தது தப்பு பிழை என்றால் என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து சிவபெருமான்கிட்ட தினமும் போய் அவர் சிவபெருமானை வேண்டி இந்த ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். அப்போது சுவாமி வந்து என்ன செய்கிறார்னா, நீ வந்து வேதனைப்பட வேண்டாம், நீ உங்கள் இருவரையுமே நான் நண்பர்களாக நட்புள்ளவர்களாக நான் வந்து நட்புள்ளவர்களாக நீங்கள் இருவருமே நட்புள்ளவர்களாக இருப்பீர்கள் அப்படின்னு சுவாமியோட ஒரு அசரீதி ஒலிக்குது ஒலிக்குது. அதன் பிறகு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆலயத்திலிருந்து செல்கிறார். இதன் பிறகு சுவாமி இவங்க ரெண்டு பேரையும் நண்பனாக்குவேன் என்று உறுதி கொடுத்துட்டார்ல சிவபெருமான். அப்போ அதை சே அந்த அவர்களுடைய நண்பர்களாக்குவாருன்னா அவங்க ரெண்டு பேரையும் நட்பாக்கணும்ல. அப்போ அதுக்கு ஏதாவது ஒரு திருவிளையாடல் அவர் நிகழ்த்துவார்ல. அப்போ சுவாமி என்ன செய்தார், சு ஏயர்கோன் கலிகாம நாயனாருக்கு ஒரு தீராத வயிற்று வலி வந்துவிட்டது. சூளை நோய். சூளை நோய் என்றால் திருநாவுக்கரசருடைய வாழ்க்கை வரலாறுலையுமே அவர் சமண சமயத்தில் போயிருந்த போது அவருக்கு தீராத ஒரு வயிற்று வலியை கொடுத்து தான் சுவாமி ஆட்கொண்டார் சைவ சமயத்திற்கு. அவருடைய அக்கா திலகவதியார் தினமும் திருவீரட்டான துறையிலே சுவாமியை வந்து விண்ணப்பம் செய்தார். என்னுடைய தம்பி வந்து இந்த சைவ சமயத்துக்கு வரணும், சமய சமயத்தில் சமண சமயத்தில் இருக்கிற என் தம்பி இந்த சைவ சமயத்திற்கு வர வேண்டும் அப்படின்னு அவங்க அக்கா தினமும் சுவாமியை வேண்டி சுவாமி அவருக்கு சூளை நோயை கொடுத்து ஆட்கொண்டார். அதே போல இந்த ஏயர்கோன் கலிகாம நாயனாருக்கும் சூளை நோயை கொடுத்துட்டார். சூளை நோயின்னா அது வந்து வயிற்று வலி மட்டுமல்ல, அது குடலோடு குடலோடு துடக்கி முடக்கியிட அந்த பதிகத்திலேயே திருநாவுக்கரசர் சுவாமிகள் பாடுவார் இல்லையா, கூற்றாயினவாறு பதிகத்திலேயே குடலோடு துடக்கி முடக்கியிட, அது குடலோட துடக்கி அப்படி குடலோட சுழண்டு சுழண்டு வலிக்குமா, அதுதான் சூளை நோய் அப்படிங்கிறது. வயிற்று வலியோடையும் அந்த வலியை வந்து தாங்க முடியாத ஒரு வலியாக இருக்குமா. அந்த சூளை நோய் வந்து ஏயர்கோன் கலிகாம நாயனாருக்கு வந்தது. அவர் வேதனையில் அவ்வளோ வேதனைப்படுறார், அவஸ்தைப்படுறார். அவர் திருப்புன்கூ திருப்புன்கூர் ஆலயத்தில் போய் சிவபெருமானை வேண்டுறார். எப்பா நீதானே எனக்கு எல்லான்னு நான் இருக்கேன், ஆனால் என்னை இந்த நோய் வந்து இவ்வளோ வாட்டுதே, என்னால் முடியலை, இந்த வலியை என்னால் தாங்க முடியலை, ஏன் எனக்கு இவ்வளோ பெரிய நோயை நீ தந்த, என்னால் தாங்க முடியலப்பா, நீ தான் எனக்கு இந்த நோயை குணப்படுத்தணும், என்னை விட்டால் எனக்கு யாருமே கிடையாது, நீ தான் என்னுடைய நோயை குணப்படுத்தி என்னை பழைய பழைய நிலைக்கு நீ தான் கொண்டு வரணும் அப்படின்னு வேண்டுறார். அப்போ சுவாமி அங்கே அசிரீதியாக ஒரு வாக்கு ஒலிக்குது. என்னதுன்னா, எப்பா இந்த நோயை குணப்படுத்தக்கூடியவர் சுந்தரர், சுந்தரர் வந்தாலே தான் இந்த நோய் குணமாகுமே தவிர இந்த நோய் வந்து உனக்கு தீராது அப்படின்னு ஒரு அசுரீதி வாக்கு ஒலிக்குது. உடனே அசுரீதி வாக்கு ஒலித்து மறைந்து விட்டது. இவர் என்ன செய்யறாருன்னா, அப்படி சுந்தரர் வந்து இந்த நோயை எனக்கு குணப்படுத்தணும்னா அந்த நோய் குணமாகவே வேண்டாம், அந்த நோய் என்னோடயே இருந்துட்டு போட்டும், நான் என்னுடைய உயிர் போனாலுமே போகட்டுமே தவிர சுந்தரர் வந்து அப்படி என்னுடைய நோயை குணப்படுத்த வேண்டாம். ஏன்னா சுந்தரர் மூர்த்தி சுவாமிகள்கிட்ட இவர் அவ்வளோ ஒரு கோபத்தில் இருக்கார். சுவாமியை சிவபெருமானையே இவர் வந்து ஒரு பறவை நாச்சியாருக்கு ஒரு பொண்ணுக்காக தூது அனுப்பினாரே அப்படின்னு ஒரு கோபத்தில் இருக்கார் இல்லையா. அதனால சுவாமியுடைய கட்டளை என்னது, இவங்க ரெண்டு பேரையும் நட்பாக ஆக்கணும், இவங்க ரெண்டு பேரையும் நண்பராக ஆக்கணும் அப்படின்ட்டு. அதனால தான் சுவாமி சுந்தரர் வந்து உன்னுடைய நோயை குணப்படுத்துவார் அன்றி இந்த நோய் உன்னை விட்டு நீங்காது அப்படின்னு சொல்லிட்டார். இவருக்கு ரொம்ப வேதனை. சுந்தரர் வந்து அந்த நோயை குணப்படுத்துவார்னா எனக்கு இந்த நோய் தீர வேண்டாம் தீர வேண்டாம், என்னுடைய உயிர் போனாலுமே இந்த நோயை வச்சு நான் இந்த நோயோட எவ்வளவு வேதனைப்படணுமோ நான் பெற்றுட்டு போறேன் அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டு சுவாமியை வேண்டிட்டு இருக்கார். இருக்கிற நேரத்தில் சுந்தரமூர்த்தி கனவிலே, சுவாமிகள் கனவிலே போய் சுவாமிகள் என்ன சொல்கிறாருன்னா, சிவபெருமான் என்ன சொல்கிறாரு, எப்பா என்னுடைய அடியார் ஏயர்கோன் கலிகாமன் இப்படி சூளை நோயாலே இப்படி வேதனைப்படுகிறார், அவரை போய் நீ பார்க்க வேண்டும், அவரை போய் நீ பார்க்க வேண்டும் அப்படின்ட்டு சுவாமி சொல்கிறாங்க, சிவபெருமான் சொல்கிறார். இவர் என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல வந்து தானே செல்ல மாட்டாங்க இல்லையா, காவலாளி, ஒரு ஏவலாள் காவலாளர்ல அனுப்புகிறார். அனுப்பி இப்படி அடியேன் சுந்தரர் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்கூட்டியே ஒரு முன் முன்கூட்டியே அவர் சொல்லி அனுப்பினார். அனுப்பினோடனே இவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த ஏவலாள் போய் அங்கே யார்கிட்ட, கலிகாம நாயனார்கிட்ட போய் இப்படி சுந்தரர் சுவாமிகள் இங்கே வர இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்கிறார். சொன்னோடனே இவருக்கு வந்து அவர்கிட்ட அவ்வளோ கோபமாக இல்லை இருக்கார் இவர். அதனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்படி அவர் இங்கே வருவாராயினில் என்னுடைய உயிரை நான் துறக்கவும் தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். என்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, ஆனால் அவர் இங்கே வரக்கூடாது, வந்து என்னை பார்க்கக்கூடாது, அவருடைய முகத்தை பார்க்கறதுக்கு நான் விரும்பலை, அவரை பார்ப்பதற்கு நான் விரும்பவில்லை அப்படிங்கிறார். அவ்வளோ ஒரு கோபம் அவருக்கு மேலே. அப்போது இவர் சொல்லிட்டு அப்படி அவர் இங்கே வரப்போறாரா அப்படின்னு நினச்சிட்டு இவர் என்ன செய்கிறாருன்னா, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்துடுவார், வந்து தன்னை வந்து சந்திச்சிருவார், தன்னை வந்து பார்ப்பார் அப்படின்னு நினைச்சிட்டு அவருடைய மனைவியார் வந்து மானக்கஞ்சார நாயனாருடைய மகளை தான் இவர் திருமணம் செய்திருக்கார், ஏயர்கோன் கலிகாம நாயனார். மானக்கஞ்சார நாய நாயனாரும் ஒரு சிறந்த சிவபக்தர், மிக அதீத சிவபெருமானிடத்தில் மிக அதீத பக்தி கொண்ட ஒரு சிவபக்தர் மானக்கஞ்ச நாயனார். அப்போ அவருடைய மகள் அப்படி எப்படி இருப்பாங்க, அவங்களும் சிறந்த ஒரு பக்தி சிவபக்தியாக தானே இருப்பாங்க சிவபெருமானிடத்திலே. அவரும் அது அவ்வளவு அன்பு கொண்டிருந்து இருந்தார். அப்போது இவர் என்ன செய்யறாருன்னா, இவர் வந்து வரப்போறார் அப்படின்னு தெரிஞ்சு இவர் வந்து தன்னுடைய தன்னை பார்த்து என் நோய் குணமடையணுமா, அப்படி என் நோய் குணமடைய வேண்டாம் அப்படின்னு நினை அப்படின்னு அவர் நினைத்து தான் தன்னுடைய உடைவாளை எடுத்து தன்னுடைய வயிற்றை கீறி அந்த குடலோ குடலோட சேர்த்து அப்படி குடலோட புரட்டி எடுத்து கீறுற மாதிரி நல்லா கீறி அவர் என்ன செய்கிறாரு, ரத்தம் சொட்ட சொட்ட அப்படி ரத்தம் அந்த அதோடு அவர் என்ன செய்கிறாருன்னா, நம்முடைய உயிர் இனி இருக்க வேண்டாம், இவர் வந்து பார்க்குற உயிர் நமக்கு இனி தேவையில்லை அப்படின்ட்டு அவர் உயிரை மாய்க்கிறதுக்காக இப்படி கிழிச்சிருவார். வயத்தை கிழிச்சி ரத்த ரத்தமாக வருது, வயிற்றுலேருந்து ரத்த ரத்தமாக வருது, உயிர் அவருக்கு அப்படியே போகிற உள்ள இதில் வருது. அப்போ அவருடைய மனைவியார் பார்த்து மிகவும் வருத்தமடைஞ்சு அவங்களுக்கு என்ன செய்ய முடியும், அவங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ தன்னுடைய கணவர் இறந்து விட்டாரே, கணவர் இறந்துட்டார், அவர் வயிற்றை கிழிச்சு ரத்த ரத்தமாக வந்து அவர் இறந்துட்டார், குடலோட சேர்த்து எல்லாம் சேர்த்துமே கிழிச்சிட்டார், இறந்துட்டாரே அப்படின்னு நினச்சி தன்னுடைய உயிரினி இருந்து எதுக்கு, நம்மளுமே கணவர் இறந்தாச்சு, நம்மளுமே அவங்களும் சிவ சிவபெருமானிடத்தில் அதீத பக்தி கொண்டு ஒரு சிவனடியார் இல்லையா, அவரோட தன்னுடைய கணவர் இறந்தாச்சு, இனி தாமும் உயிர் வாழக்கூடாது அப்படின்னு நினைச்சு அவங்களும் என்ன செய்கிறாங்க, தன்னுடைய உயிரை விடுவதற்காக துணிஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கிற அப்படி உயிரை விடுறது நேரத்தில் வந்து ஒரு காவலாளி வந்து ஏவலாள் வந்து சொல்கிறாங்க, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து பக்கத்தில் வந்துட்டாங்க, இந்த உங்களை பார்ப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார், உங்களையும் மா ஏயர்கோன் கலிகாம நாயனாரை பார்ப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே இவங்க உயிரை விட இருந்தவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு அடியார் வாராங்களே அப்படின்னு நினச்சி அந்த உயிரை அவங்க துறக்கலை. அப்போ ஒரு அடியார் வாராங்க அப்படின்னு நினச்சி தன்னுடைய உயிரை கூட அவங்க கையில் பிடிச்சிட்டு அந்த அடியார்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள் என்னெல்லாம் செய்யணுமோ அவரை ஒரு அடியாரை சிவனடியாரை இல்லத்தில் அழைத்து அவர்களுக்கு பாத பூஜைகள் செய்து, அவர் வந்ததுமே அவரை வாசலில் இருத்தி அவர்களுக்கு பாத பூஜைகள் செய்து மலர்களால் அடுத்து நீரால் கழுவி அவர்களுக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வைத்து அவர்களுக்கு பாத பூஜைகள் செய்து ஒரு அடியாரை எப்படி வரவேற்கணுமோ அப்படி சுற்றத்தார்கள் கூட அவங்க உறவினர்கள் கூட ஊர் மக்களோட கூட அவங்க அழகாக அவங்க அடியார்களை எதுவுமே அவர் கணவருக்கு இப்படி நடந்தது எதுவுமே அவங்க வெளிப்படையாக எதுவுமே காட்டாமல் அவர் ஒரு அடியாரை எப்படி வரவேற்கணுமோ, ஒரு அடியார் வந்து சிவபெருமானுடைய சிவபெருமான் அனே வந்தது மாதிரி தானே. ஒரு அடியாருன்னா சிவனடியார்கள் வந்து சிவபெருமானே தான், சிவபெருமானே தான் சிவனடியார்களாக நினைக்க வேண்டும். அதான் சிவபெருமானே சொல்வார், சிவனடியார்களை வணங்குவதே தன்னை வணங்குவதை காட்டிலும் சிவபெருமா அடியார்களை வணங்குவதற்கு பல மடங்கு பலன் கிடைக்கும், பலன் நான் தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு சிவபெருமானே. அதனால் ஏன்னா அவங்க அடியார்கள் சொல்கிறவங்க எப்பவும் சிவபெருமானையே அவங்க எப்பவும் தியானிச்சுட்டு அவருடைய அவரையே நினைத்து கொண்டிருப்பவர்கள். அவ அதனால் அடியார்களை வந்து சிவ அவ்வளவு ஒரு இதாக நம்ம வணங்கணும் அப்படின்னு சிவபெருமானே சொல்லியிருக்காரு. ஒரு அடியாரை வந்து சிவபெருமானாகவே நம்ம பாவித்து வணங்க வேண்டும். அப்படி இந்த அம்மையார் வந்து இவ்வளோ பெரிய வீட்டில் இவ்வளோ பெரிய ஒரு செயல் நடந்திருக்கு, இவ்வளோ பெரிய ஒரு இந்த துக்கம் நடந்திருக்கு, ஆனால் அது எதையுமே வெளிக்காட்டாமல் இந்த ஒரு அடியார் வாராங்கன்னு சொன்ன உடனே இந்த அம்மையார் அவர் அப்படி வந்து வரவேற்று அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள்லாம் செய்து அவர்களை உபசரித்து தன்னுடைய இல்லத்துக்கு அழைத்து இல்லத்துக்கு உள்ள கூப்பிட்டாச்சு. அவர் இருக்கிறார். இருந்த உடனே சுந்தரர் என்ன சொல்றாருன்னா, தாம் மானக்கஞ்சார ஏயர்கோன் கலிகாம நாயனாரை பார்க்கணுன்னு எனது மகனும் மிகவும் ஆசைப்பட்டது. ஆனால் அடியேன் வருவதற்கு தாமதமாகிவிட்டது, அவரை பார்க்க முடியவில்லை, தாமதமாகிவிட்டது. அதனால் நான் மனம் வருந்துகிறேன், அதனால் நான் வருத்தம் படுகிறேன் அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் அவருக்கு இங்கே நடந்து தெரில, வ வருத்தம் அடைகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு சுந்தரர். உடனே அவங்களுடைய சுற்றத்தார்கள் யாருமே முகத்தில் எந்த ஒரு இதுவுமே துக்கமே அவங்க காட்டலை, எந்த ஒரு இதுவும் காட்ட அவங்க சாதாரணமாக தான் நின்றுட்டு இருக்காங்க.
இந்த அம்மையாரும் இந்த சுற்றத்தார்கள்லாம் சொல்லி வச்சுட்டாங்க, இதை எதுவுமே வெளியில சொல்ல வேண்டாம், நம்ம ஒரு அடியார் வந்திருக்காரு, அதை எதுவுமே காட்ட வேண்டாம் அப்படின்னு. அப்போ உள்ள அடியார்கள் அவ்வளவு இதாக இருந்திருக்காங்க. ஒரு அடியார் இல்லத்துக்கு வந்தாங்கன்னா தன்னுடைய எவ்வளவு பெரிய கவலைகள், வேதனைகள், எவ்வளவு இல்லத்தில் எவ்வளவு பெரிய துக்கங்கள் நடந்தாலும் அதை வெளிப்படையாக காட்டாமல் ஒரு சிவனடியார் சிவபெருமானாகவே அவர்களை பாவித்து தாம் செய்ய வேண்டிய, அவர்களுக்கு எவ்வளவு தூரம் செய்ய வேண்டிய பணிவிடைகள் எல்லாம் செய்து அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். அவர்கள் மனம் குளிர அவர்களுக்கு பணிவிடைகள் செய்து அவர்களை மனம் குளிர அவர்களை வாழ்த்து வாழ்த்தி அனுப்ப வேண்டும் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. அப்படி இந்த அம்மையாரும் சுற்றத்தார்கள் எல்லாருமே அவங்களும் எதுவுமே காட்டுக்கல, இப்படி ஒரு இது நடந்திருக்கேன்ட்டு. அப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நான் வர்றதுக்கு தான் தாமதமாகி விட்டது அப்படின்னு நான் மனசு ரொம்ப வேதனைப்படுறேன் அப்படின்னு நினச்சிட்டு சொல்கிறாங்க. அதனால பரவாயில்லை, நீங்கள் வந்ததே பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மையார் சொல்கிறாங்க. அப்போ வந்து கலிகா ஏயர்கோன் கலிகாம நாயனாரை நான் பார்க்கணும் அப்படின்ட்டு இருக்கும்போது அவர்கள் சொல்கிறாங்க, அவங்க நல்லா துயில் கொண்டு அவங்க வந்து தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, வலியினால இப்போ தான் கொஞ்சம் தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவரை எனக்கு பார்க்க வேண்டுமே அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு அவர் இவ்வளவு தூரம் வேண்டி கேட்குறாரு கேட்குறாங்களே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அப்படின்ட்டு அவங்களை பார்ப்பதற்காக இவங்க அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போனால் அங்கே ரத்தமும் ரொம்ப ரத்தம் வயிற்றுல கீறி அந்த ரத்த வெள்ளத்தில் அவர் இறந்து கிடக்கிறதை இவர் பார்த்துக்கிறார். பார்த்த உடனே சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ஒன்றுமே தோணல. உடனே சிவபெருமான் நினைச்சி, எப்பா இவ்வளோ பெரிய ஒரு மனம் வருந்தத்தக்கன செயலை நீ பார்க்க வச்சிருக்கியப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை வேண்டி அவர் மனம் வருந்தி அவர் தன்னுடைய உடைவாளை எடுத்து என்ன செய்கிறார், தானே வைத்து குத்தி சாகிறதற்காக அவர் முற்படுகிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். ஏன்னா தன்னுடைய அடியார் அவருமே இறந்துட்டாரு, இப்போ நம்மளுமே என்னால் தானே இதெல்லாம், அதனால் நானுமே எதுக்கு நான் இருக்கணும் அப்படின்ட்டு அவருமே தன்னுடைய அந்த வாளை எடுத்து குத்தி சாகிறதுக்காக முற்படுகிறார். அப்போ சிவபெருமான் அவருக்கு உயிர் கொடுத்து வந்து ஏயர்கோன் கலிகாம நாயனார் வந்து அப்படி தூங்கி எந்திரிச்ச மாதிரி அப்படியே எந்திரிச்சு வர்றார். எந்திரிச்சு வந்து அப்போ எந்திரிச்சோடனே அவருக்கு ஞானமும் கொடுத்துட்டார் சுவாமி. எப்படின்னா அவருக்கு அந்த பழைய நிலைமைகள்லாம், பழைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள்கிட்ட உள்ள கோபத்தை எல்லாம் அவருக்கு மறக்க வச்சு அவர் ஒரு அடியார் மாதிரியே, சிவனடியார் சிவபெருமான மாதிரியே அவரை பாவிச்சு வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய காலிலே அப்படி வீழ்ந்து வணங்குகிறார். இந்த ஏயர்கோன் கலிகாம நாயனார் அப்படியே பணிந்து வீழ்ந்து வணங்குகிறார். உன்னை சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் இவருடைய காலிலே திருவடியிலே காலிலே வீழ்ந்து வணங்குகிறார்கள். வீழ்ந்து வணங்கி ரெண்டு பேரும் ஆற தழுவி ரெண்டு பேரும் நட்பாயிட்டாங்க. சுவாமியுடைய ஆசை தானே, ரெண்டு பேரும் என்ன செய்யணும், நண்பர்களாக்கணும், ரெண்டு பேரையும் நட்பாக்கணும் அப்படின்னு தானே சுவாமிகள் ஆசைப்பட்டாங்க. அதே மாதிரி ரெண்டு பேரையும் என்ன செய்துட்டாங்க, நட்பாக்கிட்டாங்க. ரெண்டு பேரையும் நண்பர்களாக்கியாச்சு. நண்பர்களாக்கி இருவரும் திருப்பன்கூரிலே திருப்பன்கூரில் உள்ள ஆலயத்தில் இருவரும் போய் அங்கே சிவபெருமானுக்கு பதிகங்கள் பாடி அங்கே கொஞ்ச நாள் இருந்து சிவபெருமானுக்கு பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. அதுகன் பிறகு அவர் திருவாரூருக்கு திருவாரூருக்கு தியாகராச பெருமானை தரிசித்த தரிப்ப தரிசிப்பதற்காக சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் ஏயர்கோன் கலிகாம நாயனாரும் இருவருமாக சென்று அங்கே தியாகராச பெருமானை வழிபாடு செய்து அங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் ஏயர்கோன் கலிகாம நாயனார் வந்து தன்னுடைய சொந்த ஊருக்கே வர்றார். சொந்த ஊருக்கே வந்து திருப்புன்கூரிலே உள்ள சிவபெருமானுக்கு பணி செய்து சிவபெருமானை வழிபாடு செய்து வணங்கி அந்த வணங்கி சிவபெருமான் அவருடைய மனைவியாருமே ஏயர்கோன் கலிகாம நாயனாருடைய மனைவியாருமே அவ்வளோ ஒரு சிவபக்தையாக இருந்து ஸோ அவருமே எதுவுமே சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு வெளிப்பாடாக காட்டாமல் அவ்வளோ ஒரு அடியாராக இருந்து அந்த இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்திருக்காங்க. அதுக்கு பிறகு திருப்புன்கூரிலேயே அவர்களும் மனைவியாரும் சேர்ந்து சிவபெருமானுக்கு பணி செய்து அங்கே வரக்கூடிய சிவன் அடியார்களுக்கு தொண்டு செய்து சிவபெருமானுக்கு தினமும் பணிகள் செய்து அங்கே இருக்காங்க. இருந்து அப்படியே ஏயர்கோன் கலிகாம நாயனார் சிவபெருமானுக்கு பணி செய்து கொண்டிருந்தே இறைவன் திருவடி நிழலை, சிவபெருமான் திருவடி நிழலை அடைகிறார். இந்த ஏயர்கோன் கலிகாம நாயனாருடைய குரு பூஜை தான் இன்று வெள்ளிக்கிழமை ஆனி ஆனி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் தான் அவருடைய குரு பூஜை. அவர் சிவபெருமான் திருவடி நிழலை அடைந்த தினம் இன்று. இனி அனைத்து சிவாலயங்களிலும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையிலேயே ஒருவராக இருக்கக்கூடிய ஏயர்கோன் கலிகாம நாயனாருக்கு இன்று சிறப்பான அபிஷேகங்கள் வழிபாடுகள்லாம் மிக மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. திருச்சிற்றம்பலம். அடியனுடைய இந்த வீடியோ இல் சிறிய பிழை எதுவும் இருந்தால் மன்னித்து, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச அடியார்களுக்கு, உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.